கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ஆதியாகமம் 15:1 சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. ஆமே, கர்த்தர் நமக்கு பலனாய் இருக்கிறார் என்று ஆபிரகாமிடத்துல கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதே ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார். தாவீது கூட கர்த்தர் என் பலன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் பலனாய் இருந்ததினால நம்ம பைபிள்ல பார்க்கிறோம், ஆமே, பெரிய கோலியாத்தை, ஆமே, இஸ்ரவேல் ஜனங்களையும் ராஜாவையும் கலங்க பண்ணி கொண்டிருந்த அந்த கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் நம்ம பலனாய் இருக்கிறதுனால நம்ம கலங்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு விரோதமாய் எப்படிப்பட்ட சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் ஆண்டவர் நமக்கு அந்த யுத்தத்துல வெற்றியை தருவார். ஏன்னா கர்த்தர் நம்முடைய பலன். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. நீங்க எங்க பலனாய் இருந்து ஆண்டவர் எங்களை நடத்துகிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. தேவைகளை சந்திங்க. ஆசீர்வாதமான பாதையில கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். கிருபை நலெல்லாம் மறைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருவரை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.